Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த காலை வேளையை கொடுத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் ராஜாதி ராஜாவுக்கு கோடி நன்றிகளையும் சூத்திரங்களையும் ஏறெடுப்போம். இந்த காலை வேளையில் நம்மளுக்கு கொடுக்குற வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்தில் பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி செபிப்போம். கர்த்தர் இந்த காலை வேளையில் உங்களோடும் என்னோட கூட பேசுகிற வார்த்தை ஒன்று ராஜாக்கள் எட்டாம் அதிகாரம் ஐம்பத்தி நாலாம் வசனம் ஐம்பத்தைந்தாம் வசனத்திலும் ஆவியானவர் பேசுகிறார். சாலமோன் கர்த்தரை நோக்கி இந்த ஜெபத்தை வேண்டுதலை எல்லாம் செய்து முடித்த பின்பு அவன் கர்த்தருடைய பலிபீடத்துக்கு முன்பாக தன் கைகளை வானத்துக்கு நேராக விரித்து முழங்கால் படியிட்டு முழங்கால் பட் படிக முழங்கால் படியிட்டதிலே கர் நின்று கொண்டு இஸ்ரவேலின் சபையெல்லாம் ஆசீர்வதித்த உரத்த சத்தத்தோடு சொன்னது. ஆமென். அந்த வச இந்த வசனம் ஃபுல்லாகவே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும். ஒவ்வொரு பகுதியிலையும் ஏசப்பா செய்கிற அற்புதத்தெல்லாம் செஞ்சுட்டே வருவார். ஜனங்கள் கேட்காம தவறி விழுவாங்க, பாவத்தில் இருப்பாங்க. திருப்பி அந்த பாவத்தில் இருந்து மீண்டு திருப்பி ஒவ்வொரு காரியமாக செய்து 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 வந்து கடைசியாக கர்த்தர் சமூகத்தில் வந்து தேவனை தவிர வேறு யாரும் இல்லை என்று அறிந்து கொண்டு அந்த ஜனங்களோட பாவத்தை அத்தனையும் மன்னித்து எத்தனையோ காரியங்களிலிருந்து அவர் விடுதலையாக்குன ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர் சாலமோன் வந்து நன்றி சொல்கிறார் கர்த்தர் சமூகத்திலிருந்து. இந்த காலை வேளையில இதிலிருந்து நம்மளுக்கு என்ன சொல்கிறாருன்னு உங்களுக்கு தெரியும். எத்தனையோ நன்மைகள் உங்களுக்கு செய்திருக்கலாம். ஒரு நாள் விடிந்து அந்த இரவு கொண்டு வர வரைக்கும் நம்மளை எவ்வளோ அழகாக பாதுகாக்கிறார். எத்தனை சத்துரு கண்களுக்கு முன்பாக நம்மளை பாதுகாக்கிறார். வன்கண், பொறாமை, எரிச்சல்கள், பற்கடிக்கிற ஆவிகள், எத்தனையோ நன்மைகளை நம்மளுக்கு யாருக்குமே கிடைக்காத திறனை கொடுத்துருப்பார். யாருக்குமே தெரியாத ஞானத்தை கொடுத்துருப்பாரு. யாருக்கிட்டையும் இல்லாத அன்பை கொடுத்துருப்பார். உங்களுக்கு உலக்கிய உற்சாகப்படுத்துகிற எல்லாத்துலேயும் உங்களோட தெய்வ பிர தேவனோட ஆவி உங்களுக்குள்ள கொடுத்துருப்பாரு. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள நிறைந்த காரியத்தை செய்தார். எல்லாமே நீங்களா செய்றீங்க, நீங்கள் சக்ஸஸ் பண்ணீங்க, இல்லவே இல்லை, கர்த்தர் தான் உங்களுக்கு சக்ஸஸ் பண்ணாரு. அதுக்கு நீங்கள் டெய்லி அனுதினமும் நன்றி செலுத்தணுங்க. அவர் சமூகத்தில் முழங்கால் படியிட்டு தன் கைகளை வானத்துக்கு நேராக விரித்த சாலமோன் ஐயா விரித்த மாதிரி நம்ம கர்த்தர் சமூகத்தில் கையை விரித்து வானத்தை நோக்கி பார்த்து, அப்பா நீ செய்த ஒவ்வொரு நன்மைக்காக நன்றி ஏசப்பா, அப்பா ஒவ்வொருத்தரோட நீங்கள் இருந்ததுக்காக நன்றி அப்பா, இந்த நாள் குடும்பத்தை நடத்த ஞானத்தை கொடுத்தவரே உமக்கு நன்றி ஆண்டவரே, குடும்பத்துல சமாதானத்தை கொடுத்தவரே உமக்கு நன்றி ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி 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 ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை கொண்டு வந்து நன்றி செலுத்துறது அவருக்கு பிரியமானது. அவர் நம்மளுக்கு நிறைய செஞ்சிருக்காருங்க. அவர் எதையுமே நம்ம கிட்ட எதிர்பார்க்கல. நான் இவ்வளோ கொடுத்தேன், நீ எனக்கு இவ்வளோ கொடு கேட்கவே இல்லைங்க. பொண்ணு பொருள் எல்லாம் ஐஸ்வர்ய தேவன் அவர். அவர்கிட்ட இல்லாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் உங்ககிட்ட கேட்குற, என் பிள்ளை எனக்கு நன்றி சொல்லுமா, நன்றி நன்றி மேலே ரொம்ப பிரியமாக இருக்கிற ஏசப்பா நீங்கள் thanks பண்ணணும்னு தான் அவர் விரும்புகிறாருங்க. அந்த thanks பண்ணுங்க இந்த காலை வேளையில். இவ்வளோ நாள் நம்ம எப்படி இருந்தோம்னு தெரியல. அருமையான சகோதர சகோதரிகளை சகோதரர்களே, இந்த காலை வேளையில் உங்களோட ஆவியானவர் பேசிக்கொண்டிருக்கேன். நீ இவ்வளோ நாளாக எப்படி இருந்தேன்னு தெரியாது. ஒரு ஜெபம் நடத்த வச்சிருக்கலாம், ஒரு ஊழியத்தில் உங்களை கூட்டிகிட்டு போயிருக்கலாம், ஒரு ஊழியத்தில் உங்களை எடுத்து பயன்படுத்தியிருக்கலாம், எத்தனையோ காரியம் உங்களுக்கு செய்திருக்கலாம். ஆனால் அந்த இரவுல thanks பண்ணுறதுல எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குது தெரியுமா?
ஆகாரம் கொடுத்ததுக்கு நன்றி, உடுக்க உடை கொடுத்ததுக்கு நன்றி, இருக்க இடம் கொடுத்ததுக்காக நன்றி, நல்ல குடும்பங்களை கொடுத்ததுக்காக நன்றி, நல்ல ஊழியத்தை கொடுத்ததுக்காக நன்றி, ஊழிய பாதையில் உடனிருந்து வந்ததுக்காக நன்றி அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு காரியத்தையும் சொல்லி thanks பண்ணுங்க. அதிகாலையில் அவர் சமூகத்தில் குடும்பங்களை ஒப்பு கொடுத்து சோத்திரம் செலுத்துங்க. இரவு நேரத்தில் நன்றி செலுத்துங்க. கர்த்தர் அதில் மகிமைப்பட்டு உங்களை மேலே மேலே உயர்த்துவார். அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள்லாம் குடும்பங்களில் நிறைவேறி விட்டது என்று சொல்லி நன்றி செலுத்துங்க. கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வாருங்க. இந்த காலை வேளையில கூட ஏசப்பா எங்களோடு இடைப்பட்டதுக்காக நன்றி. நாங்கள் எந்த காரியத்திலையும் தவறு இருந்தாலும் எங்களை தயவாக மன்னிச்சிருங்க ஏசப்பா. இந்த நாள்ல இருந்து நாங்கள் காலை வேளையில முடிவெடுக்கிறோம் டாடி. ஒவ்வொரு நாளும் உம்மோட சமூகத்துல அனுதினமும் அப்பா நாங்கள் நன்றி சொல்லி பழக எங்களை கற்றுக் கொடுத்துருக்கிறீங்க. அதற்காக நன்றி ஆண்டவரே. ஏசப்பா நாங்கள் உரத்த சத்தமிட்டு அப்பா நீ செய்த ஒவ்வொரு நன்மைக்கும் நன்றி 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 என்று சொல்லி அப்பா நாங்கள் ஜெபிக்க போகிற கிருபைகளுக்காக நன்றி ஆண்டவரே. இதையும் கேட்டுக்கொண்டிருக்கிற அந்த வானமண்டலத்தில் அந்த சத்ருவின் காது செவி சிந்தனை மண்டலங்கள் நாமெல்லாம் இயேசுவின் நாமத்தில் அடைக்கப்படட்டும். ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் கடந்து போகும்போது இந்த வார்த்தை தொனிக்கப்பட நீங்கள் கிருபை செய்ப்பதற்காக நன்றி சொல்லி சொல்லிருக்கிறோம். இதை கற்றுக் கொடுத்த என் தேவாதி தேவனின் கர்த்தாதி கர்த்தரின் ராஜாதி ராஜாவுக்கே துதியும் கனமும் மகிமையும் செலுத்துகிறோம். நாங்கள் சிறுக நீங்கள் பெருகணும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென் ஆமென்.